ஆகஸ்ட் பதினைந்து இரண்டாயிரத்தி பதினாறு Natrinai யின் நித்தம் ஒரு முத்து. இன்று நானூற்று ஐம்பதாவது முத்தாக உதிர்கிறது டாக்டர் எம் எஸ் உதயமூர்த்தி அவர்கள் எழுதியுள்ள தோல்வி என்பது ஒரு பாடம் என்ற கட்டுரையிலிருந்து சில பகுதிகள். தோல்வியே வெற்றிக்கு முதல் படி என்று சொல்லும்போது தோல்வியை தழுவுங்கள், தோல்வியை வரவேற்று மகிழுங்கள் என்று சொல்கிறோமா? அல்லது வெற்றி பெறுவதற்கு தோல்வி அடைந்துதான் ஆக வேண்டும், எனவே தோல்வியை எதிர்பாருங்கள் என்று சொல்கிறோமா? இல்லை, இல்லவே இல்லை. தயவு செய்து அப்படி எண்ணி விடாதீர்கள். வெற்றி வரும் என்று நம்புங்கள், திட்டமிடுங்கள், உழையுங்கள். ஆனால் அதையும் மீறி தோல்வி ஏற்படுகிறது என்றால் இடிந்து போகாதீர்கள். தோல்வி ஏன் ஏற்பட்டது என்று காரணத்தை ஆராயுங்கள். அடுத்த முறை அப்படி தோல்வி ஏற்படாதவாறு உங்கள் திட்டத்தை அமையுங்கள். கையில் உள்ள பொருளை இழந்து தொழிலில் நஷ்டமடையும் போது மனிதன் தவிக்கிறான். இதிலிருந்து மீள்வேனா என்று பயப்படுகிறான். நம்மிடம் இருப்பது நமது மனம்தான் என்று தைரியம் சொல்லி மனத்தை உறுதிப்படுத்திக் கொண்டு தன் முழு கவனத்தையும் செய்கிற தொழிலின் மீது திருப்புகிறான். பசியை பற்றி கவலைப்படுவதில்லை, தூக்கத்தை பற்றி அக்கறைப்படுவதில்லை. எடுத்த தொழில் ஒன்றே குறியாக உழைக்கிறான், வெற்றி பெறுகிறான். தோல்வி என்ன செய்தது? நம்மிடமுள்ள ரோஷத்தை கிளப்பிவிட்டது. நம்மிடமுள்ள தன்மானத்தின் தலையில் அடித்து நம்மை எழுந்து நிற்கச் செய்தது. நம்மை கேவலப்படுத்தி அதன் மூலம் நம் கோபத்தை கிளப்பி நம் மன உறுதியை வளர்த்தது. தோல்வி என்ற அனுபவம் தோல்வியை பற்றிய பயத்தை போக்குகிறது. ஒரு முறை ஓட்டாண்டியானவன், தோல்வி கண்டவன் மறுமுறை தோல்வியைக் கண்டு அவ்வளவு பயப்பட மாட்டான். தோல்வியிலிருந்து எப்படி மீண்டு வருவது என்பதில்தான் குறியாயிருப்பான். பெண்கள் எல்லாம் அரசியலில் இறங்காத காலம் அது. அறுபது ஆண்டுக்கு முன். அப்போது கே பி சுந்தராம்பாள் பிரபல பாடகி, நாடக நடிகை. காங்கிரஸ் கொடியை கையில் ஏந்தி தேசபக்தி பாடல்களை பாடி மக்களை வெள்ளைக்கார அரசுக்கு எதிராக எழுப்பிக் கொண்டிருந்தார். வெள்ளைக்கார அரசாங்கம் அவரை பிடித்து சிறையில் தள்ளியது. சிறை செல்வது சுலபமான வேலையல்ல, அதுவும் பெண்கள் சிறை செல்வது. ஊர் உலகம் சிறை சென்றவர்களை ஒரு விதமாக பார்க்கும் காலம் அது. சிறையிலிருந்து கே பி எஸ் பாடினார், முன்னிலும் ஆவேசமாக. சிறைச்சாலை என்ன செய்யும் என்று பாடினார். மக்களிடையே வீரம் எழுந்தது, கூட்டம் அதிகமாயிற்று. அந்த பாட்டு பிரபலமடைந்தது. சிறைச்சாலை என்ன செய்யும் என்று பாடியவர் மேலும் ஒரு படி மேலே போய் சிறைச்சாலை என்ன செய்தது என்று பாடி ஒரு கேள்விக்குறியுடன் பாட்டை நிறுத்தினார். கூட்டம் ஆரவாரித்தது, எழுந்து நின்றது, காற்றில் வீரம் கொப்பளித்தது. அதுபோல தோல்வி கண்டவன் என்ன சொல்கிறான்? தோல்வி என்னை என்ன செய்ய முடியும் என்று கேட்கிறான். தோல்வியை ஒரு ஓரிரு முறை சமாளித்தவன் ஒருபடி மேலே போய், ஓ தோல்வியே, உன்னால் என்ன செய்ய முடிந்தது என்று கேட்கிறான்.
தொழிலில் இறங்குபவர்கள் பத்தில் எட்டு பேர் தோற்றுப் போகின்றனர். இதற்கு காரணம் பல அனுபவமின்மைதான் முக்கிய காரணம். ஆனால் அதற்காக இனி தொழிலே செய்ய மாட்டேன் என்று விட்டு விடுகிறார்களா? சிறிது காலம் சென்றதும் மறுபடியும் முயல்கின்றனர். தொழிலில் இறங்குபவர்களில் யார் வெற்றி பெறுகின்றனர் என்று ஆராய்ந்ததில் வெற்றி பெற்றவர்கள் எல்லாம் முதல் இரண்டு முறை தோற்று போயிருக்கின்றனர் என தெரிய வந்தது. எனவே தோல்வி வந்ததென்றால் கலங்காதீர்கள். நீங்கள் சரியான பாதையில் தான் செல்கிறீர்கள். ஆனால் தோல்விகளை தாண்டித்தான் போக வேண்டும் வெற்றி பெற. முதல் வெற்றி சில நேரம் நமக்கு ஒரு அசாதாரண நம்பிக்கையை ஏற்படுத்தி விடுகின்றது. எடுத்ததெல்லாம் வெற்றியடையும் என்ற ஒரு போலி நம்பிக்கையை ஏற்படுத்தி விடுகிறது. நமது ஆணவத்தை வளர்த்து விடுகிறது. தோல்வி ஏற்பட்டிருந்தால் ஒரு நிதானம் இருந்திருக்கும், ஒரு பயம், ஒரு கவனம் இருந்திருக்கும், ஒரு அடக்கம் ஏற்பட்டிருக்கும். அடக்கம், கவனம், நிதானம் இவற்றையெல்லாம் தோல்விதான் தருகிறது. எனவேதான் தோல்வி ஒரு பாடம் என்று சொல்கின்றனர். தோல்வி நமக்கு பாடம் புகட்டுகிறது. மாறாக வெற்றியில் நாம் எதையும் கற்றுக்கொள்வதில்லை. சரியான பாதையில் சென்றிருக்கிறோம் என்பதை தவிர அந்த உண்மை கூட வெற்றி பற்றி சிந்திக்கும் போதுதான் புலப்படுகிறது. நீங்கள் ஒரு எழுத்தாளர். உங்கள் கதையோ திரும்ப திரும்ப திருப்பி அனுப்பப்படுகிறது. நீங்கள் வேலைக்கு விண்ணப்பிக்கிறீர்கள். எல்லா இடங்களிலிருந்தும் வேலை இல்லை என்ற பதிலே கிடைக்கிறது. தொழில் தொடங்குகிறீர்கள். பல எந்திர கோளாறுகள், உற்பத்தி செய்ய முடியவில்லை. அந்த நிலையில் நாம் என்ன செய்யலாம்? ஒருமுறை ஒரு நண்பரின் தோட்டத்தை பார்க்க போனார் ஜே கிருஷ்ணமூர்த்தி. தோட்டக்கார நண்பர் சொன்னார், எல்லா மரங்களும் இங்கே காய்க்கின்றன, ஏனோ இந்த ஒரு மரம் மட்டும் காய்ப்பதில்லை, நான் இதை வெட்டிவிடப் போகிறேன் என்றார். மறுநாள் காலை எழுந்த ஜே கே அந்த மரத்தின் அருகில் போய் நின்றார். தடவி கொடுத்தார். அந்த மரம் வெட்டப்படுவதை அவர் விரும்பவில்லை. அந்த மரத்துடன் பேசினார். நீ அழகான மரம், நல்ல வயது, காய்க்க வேண்டாமா, பூக்க வேண்டாமா? நீ பூத்து மலரை கொடு, காய்த்து கனியாகு என்று பேசி அன்புடன் தடவி கொடுத்தார். அந்த ஆண்டு முதன்முறையாக அந்த மரம் அமோகமாய் காய்த்தது. தோல்வி வரும், உண்மைதான். ஆனால் அதை அன்புடன் அணுகுங்கள், பேசுங்கள், வெற்றி வார்த்தைகளை பயன்படுத்துங்கள், உறவாடுங்கள். உடலிலே நோய் ஏற்பட்டாலும் சரி, சூழ்நிலை மோசமாக இருந்தாலும் சரி, இந்த உலகிலே எதுவுமே நிரந்தரமல்ல, தோல்வியும் நிரந்தரமல்ல. நன்றி, வணக்கம்.